எல்லாருக்கும் மாலை வணக்கம். இந்த yogakudil அப்படின்னும் போது உடம்புக்கு நான் இன்னும் டான்ஸ் ஆடினது இன்னும் மூச்சு வாங்குது எனக்கு. யோக குடில்ன்றது உடம்புக்கு யோகா சொல்லி தருவாங்கன்னு நான் நினச்சேன். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது மனசுக்கு யோகா சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. இது வரைக்கும் நான் பார்த்த பார்வையில் எல்லாமே இருட்டாக இருந்துச்சு, பதில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தது. என்னோட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு என்னோட சிந்தனையை வந்து இது சரி தப்புன்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடைக்காம வந்து நானும் ரொம்ப தேடுதல் நிறைய தேடினேன். நிறைய குருலாம் போய் பார்க்கல. என்னோட சிந்தனை எல்லாமே பொதுமக்கள்கிட்டயே தான். என்னை சார்ந்தவங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க, எனக்கு புதுசாக தெரிஞ்சவங்க, நான் எங்கே போனாலும் பேசிக்கிட்டே இருப்பேன், யார் கூடயாவது பேசுவேன். இங்கே கிடைக்காது இன்னொருத்தருக்கு சொல்ல முடியாதுன்ற மாதிரி என்னோட சிந்தனை. அப்படி நான் வந்து வெளியில் தேடிட்டே இருக்கும்போது எங்கேயுமே இருட்டாக தான் இருந்தது. ஆனால் பதில் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லை. எதை சொன்னாலுமே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் போய் நின்றுடுது, ஆழமாக என்னால் போக முடியல. இங்கே வந்த பிறகு தான் இந்த 2 நாள் நிகழ்ச்சியை நான் வந்து விருப்பமாக கேட்ட உடனே எனக்கு ஒரே பிரகாசமாக இருக்குது. என்னோட கேள்விகள், என்னோட சிந்தனைக்கு இதுக்கு இவர் சொன்ன எல்லா விஷயத்துலையும், ஐயா சொன்னதில் எல்லா விஷயத்துலையும் என்னோட கேள்விகளுக்கு உள்ள பதிலும் இருக்கு. எனக்கு நானே வந்து பதில் சொல்லிக்க முடியும், எனக்கு நானே பதில் சொல்லிக்க முடியுன்ற அந்த தன்னம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால நான் வந்து ஐயா கிட்ட சொன்ன மாதிரி நான் ஊறுகாய் மாதிரி ஊறுறதுக்கு வந்திருக்கேன். எந்த அளவுக்கு வந்து ஊறுகாய் நல்லா ஊற ஊற இனிப்பா இது டேஸ்டாக இருக்குமோ அந்த மாதிரி என்ன நான் வளப்படுத்திக்கிறதுக்கு ஊறுகாயாக மாறுறதுக்காக நான் வந்துட்டுருக்கேன். அதனால எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. என்னால் முடிஞ்ச எல்லாருக்கும் இதை சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அதுதான் என்னோட வேலையாக இருக்கும். மிக்க நன்றி.